Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thanjavur மாவட்டம் கும்பகோணம், கும்பகோணம் டவுன் லிமிட்டு ஆறாவது வார்டுங்க. ஆறாவது வார்டில் ஒரு கார்னர் oldhouse ஒன்று விற்பனைக்கு இருக்குது. இது அந்த ரோடு என்ட்ரன்ஸ். இது இதே காலேஜ் போகிற வழி வரும். இது கார்னருங்க. North side, north face corner house. இது வீடு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் வீடு. மொத்தம் ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. ஐம்பதுக்கு ஐம்பத்தி மூணு, ஃப்ரண்ட் ஐம்பது, சைடு வந்து ஐம்பத்தி மூணு வருங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. பில்டிங் வந்து ஒரு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட்டு. லேண்டு நிறையா இருக்கும். அது ஒரு சும்மா டெம்பரரியாக குடிசை போட்டு வச்சுருப்பாங்க. அது லெட்டின் பாத்ரூம் டாய்லெட்டு வெளியில் இருக்கும். பழைய வீடுங்க, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடு இது. வீடு நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரெனோவேட் ஒர்க் பண்ணோம்னா வீடு குடியிருக்கலாங்க, நல்லாயிருக்கும். ஃப்ளோர்லாம் கொஞ்சம் போயிருச்சு. ரெண்டாயிரத்தி அறநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, ஒரு எட்டு சதுரம் வீடுங்க. வார்டு ஆறில் வரும். இதே காலேஜ் பக்கம் வந்துடும். இந்த வீடு வந்து இப்போது ரேஷன் கடைக்கு வாடகை கொடுத்துருக்குறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டும் முடிஞ்சிருச்சுங்க. காலி பண்ணுற டைம் அது. இது தெருவோட வியூ பாருங்கள். டூ பிஹெச்கே வரும். வீடு நல்லா இருக்குங்க. வீட்டோட செவுருலாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. ஃப்ளோரு தான் போயிடுச்சு, ஆர்டினரி ஃப்ளோர் தான் இது, டைல்ஸ் கிடையாது. ரெனோவேட் ஒர்க் பண்ணோம்னா வீடு நல்லாயிருக்குங்க. ரெடி பண்ணிவிட்டு பண்ணலாம். ரெண்டு ரூம் வரும், ஒரு ஹால் கிச்சனுங்க அது. லெட்டின் பாத்ரூம் வெளியில் தான் இருக்கும். ஒரு ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் போல் எம்டி லேண்டு வருங்க. அதில் ஸ்கொயர் ஃபீட் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா. ரேட் நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.